kalviyil sirantha tamilnadu, tamilnadu அரசுதான் உலகத்தரம் வாய்ந்த கல்வியை அளிக்கிறது என்று வசனங்களை அள்ளிவிட்டு தெலுங்கானா முதல்வர் வரை விருந்தினராக்கி நேற்றுதான் திமுக வெற்று விளம்பரங்களை அள்ளிவிட்டு விழா நடத்தி கொண்டிருக்க, இங்கு உண்மையில் மாணவர்கள் பள்ளிக்கு கூட செல்ல முடியாமல் தடுக்கப்படும் நிலைதான் நீடிக்கிறது.
என் கொல்ல அடி வைக்காதீங்க, போங்க போடா. இல்ல தம்பி,
வாடா.
ஏய், இங்க போடா, இங்க போடா.
தஞ்சாவூர் கொல்லாங்கரை கிராமத்தில் பட்டியலினத்தவர் பயன்படுத்திய பாதையை தனிநபர் தங்களுக்கு சொந்தமான பாதை என்று கூறி வேலியிட்டு மறித்ததால் பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலரும் அவதிக்கு உள்ளாகி உள்ளனர். இது தொடர்பாக கோட்டாட்சியர் தலைமையில் நடந்த அமைதி பேச்சுவார்த்தையில் அந்த தனிநபர் நீதிமன்றத்தின் மூலமாக தீர்ப்பு பெறும் வரை பாதையை தடையின்றி பொதுமக்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற முடிவு எட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் அமைதி பேச்சுவார்த்தைக்கு பிறகும் தற்போது அந்த வழியாக செல்லும் பள்ளி மாணவ மாணவிகளை சிலர் கட்டைகளை வைத்து மிரட்டி தடுத்த காணொளி வைரலாகி இருக்கிறது.
என் கொல்ல அடி வைக்காதீங்க, போங்க போடா. இல்ல தம்பி, இல்ல ஏய்
வாடா.
ஏய், இங்க போடா, இங்க போடா.
kalviyil sirantha tamilnadu, tamilnadu அரசுதான் உலகத்தரம் வாய்ந்த கல்வியை அளிக்கிறது என்று வசனங்களை அள்ளிவிட்டு தெலுங்கானா முதல்வர் வரை விருந்தினராக்கி நேற்றுதான் திமுக வெற்று விளம்பரங்களை அள்ளிவிட்டு விழா நடத்தி கொண்டிருக்க, இங்கு உண்மையில் மாணவர்கள் பள்ளிக்கு கூட செல்ல முடியாமல் தடுக்கப்படும் நிலைதான் நீடிக்கிறது. பள்ளிகள் வரை போதையும் கஞ்சாவும் ஊடுருவி இருக்க, சாதி பிரச்சனை காரணமாக பள்ளி மாணவர்களை வன்முறையை கையில் எடுக்கும் வகையில்தான் கல்வித்தரம் இங்கு இருக்கிறது. கொண்டாட்டம் என்ற பெயரில் பள்ளி சொத்துக்களை சேதப்படுத்துவது, பேருந்துகளின் மேல் ஏறி நடனமாடுவது என்று மாணவர்களின் ஒழுக்கம் தரம் தாழ்ந்து இருக்கிறது. பள்ளியில் மாணவிகளும் போதைப் பொருட்களை பயன்படுத்திய காணொளியும் இணையத்தில் பரவி இருக்கிறது. இனி மாணவர்களை கண்டு ஆசிரியர்கள் அடங்கித்தான் போக வேண்டும் என்ற அளவில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி பேசியதுதான் கல்வியின் சிறப்பா என்பதே கேள்வியாக எழுகிறது. தரமற்ற உள்கட்டமைப்பு, ஆசிரியர் பற்றாக்குறை, சத்துணவில் ஊழல், மும்மொழியை கற்க தடை என்று இங்கு அவலமான ஆட்சியை நடத்திவிட்டு சமூக நீதி மாடல், kalviyil sirantha tamilnadu, தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம், உங்களுடன் ஸ்டாலின் என்றெல்லாம் உருட்டுவதால் ஒரு பயனும் இல்லை என்பதுதான் நடுநிலைவாதிகளின் சிந்தனையாக இருக்கிறது.